3 பேரையும் கடிச்சிச்சு.
வீட்டு நாய் கூட அவ்வளோ பவர்லாம் கிடையாது, தெரு நாய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ஒரு காலத்தில் நாய்களுக்கு தெரு தெருவாக சென்று உணவளிப்பவர்களை மரியாதையாக பார்த்தது போய் இன்று அடித்து விரட்டும் அளவிற்கு பொதுமக்கள் போய்விட்டனர். கோபிநாத்தின் நீயா நானா நிகழ்ச்சியில் இந்த பிரச்சனை பேசப்பட்ட பிறகு வீட்டிற்கு வீடு இந்த சர்ச்சை குறித்த விவாதம் சூடுபிடித்துள்ளது.
இது போல் இந்த இடத்துல மட்டும் ஒரு 500 நாய் இருக்கும்.
DogLovers ஒரு புறமும் நாய்களை தெருவில் விடக்கூடாது என்று சொல்பவர்கள் மறுபுறமும் என்று எதிரெதிராக நிற்கின்றனர்.
இப்போ தெருநாய்கள் வந்து இப்போ சொல்லப்போனால் சாவடிக்குன்றது வந்து மனசாட்சி இடம் கொடுக்காது. இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு முகாம் மாதிரி வச்சு அதுக்குன்னு ஒரு தங்க இடம் கொடுத்து அதை சுத்தம் பண்ணாங்கன்னா உண்மையாலுமே வந்து தெருநாய்கள் இருக்காது. அதுங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லி என்னோட கருத்து.
ரேபீஸால வந்து உலகத்திலேயே அதிகப்படியாக பாதிப்படைஞ்சு இறப்புக்குள்ளாகிற மனிதர்கள் இந்தியாவில் தான் இருக்காங்க. வேர்ல்டில் அதுதான் அதிகம் அப்படின்னு சொல்லி WHO சொல்லுது. ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் எல்லா டாக்ஸையும் வந்து ஷெல்டரில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கேள்வி என்ன எழுதுன்னா, 6 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய நாய்களோட ஜனத்தொகை கிட்டத்தட்ட ஒரு சில ஸ்டேட்ஸை விட அதிகப்படியாக இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ டாக்ஸை ஷெல்டரில் வைக்கிறதுங்கிறது பாசிபிளா? ஏற்கனவே விலங்குகளுக்குன்னு உருவாக்கப்பட்ட NGOs ஆகட்டும், இல்லை அரசாங்கம் சார்ந்த அமைப்புகள் ஆகட்டும், செவ்வனே செயல்படுகின்றனவா? அப்படி அவங்க செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா நாய்களோட எண்ணிக்கை எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும்? நீங்க பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கு லட்ச லட்ச லட்சமா வந்து உயர்ந்துகிட்டே போகுது. இவங்க ப்ராப்பராக ஸ்டெரிலைஸ் பண்றாங்களா? Animal birth control ABC programs வந்து எஃபெக்டிவாக இருக்கா? ஸோ அங்கே கேள்விகள் எழுப்புறதை காட்டிலும் இப்படி வந்து அனிமல் லவ்வர்ஸை டார்கெட் பண்ணுறது ஈஸியாக இருக்கோ? இது வந்து ஒரு திசை திருப்பி ரெஸ்பான்சிபிலிட்டியை பின் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இந்தியாவில் நாய் இனப்பெருக்கம் தொடர்பான சந்தை கடந்த சில ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. மே 2025 நிலவரப்படி இந்தியாவில் சுமார் 4061 நாய் இனப்பெருக்கக்காரர்கள், அதாவது டாக் பிரீடர்ஸ் செயல்பட்டு வருகின்றனர். செல்லப்பிராணி சந்தை அளவும் கணிசமாக வளர்ந்து வருகிறது. 2022இல் $569.4 மில்லியன் மதிப்பிலிருந்து இந்திய செல்லப்பிராணி சந்தை 2030ஆம் ஆண்டில் $1932.6 மில்லியன் உயரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வருடாந்திர வளர்ச்சி விகிதம் சுமார் 16.5% என நிபுணர்கள் கணிக்கின்றனர்.
ஒன்று வந்து அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளில் ஏபிசியை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்களா? அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தா இவ்வளோ ஸ்ட்ரே டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குமா? ஒன்று. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் டாக்ஸ் அது அதிகமாக இருக்குது. எப்பயுமே ஒரு மனுஷனோட சைக்காலஜி என்னென்னா, சில பேர் மட்டும்தான் ஒரு விஷயத்தில் கன்சிஸ்டண்ட்டாக அதை பார்த்துக்கறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆசைக்காக, இல்லை ஒரு தன்னோட குழந்தை கேட்டது, இல்லை தன்னோட ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏதோ ஒரு gift கொடுக்குறோம் அப்படிங்கிற பேசஸ்லாம் நிறைய டாக்ஸை வந்து இல்லீகலாகவும் இம்போர்ட் பண்ணுறாங்க, லீகலாகவும் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டு சீதோஷ்ணநிலைக்கு தேவையான மாதிரியான நாய்கள் தான் இங்கே இருக்கா? இந்த நாய்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ட்ரேட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்த நாய்கள் தான் இங்கே இன்க்ரீஸும் ஆயிருக்கு. அப்புறம் இந்த நாய்களை வச்சு சில நிறுவனங்கள், என்ஜிஓஸ் அதிகமாக இருக்காங்க. இவங்க இந்த நாய்களோட பரிதாப நிலையை வச்சு சொல்லி நிறைய பணம் வந்து வாங்குறாங்க. வாங்கி அதை கரெக்டாக இந்த நாய்களுக்காக பயன்படுத்துனாங்களா? அதையெல்லாம் சரியாக வந்து ஒரு 20 வருஷம் செஞ்சுருந்தாங்கன்னா இன்னைக்கு மனிதர்கள் இவ்வளோ அச்சத்துக்கு போகிற அளவுக்கு வந்து இந்த இடத்துக்கு நம்ம வந்திருப்போமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
இந்தியாவில் பிரீடர்ஸ் எண்ணிக்கை அதிகரித்தாலும் பதிவு செய்யப்படாத இனப்பெருக்கம், நாய்களின் ஆரோக்கிய நிலை, சட்ட ரீதியான கட்டுப்பாடு போன்றவற்றில் தெளிவான தரவுகள் இன்னும் இல்லை என்பது கவலைக்குரியதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
இப்போ மனுஷனுடைய நாய் அதிகமாகி போச்சே. இப்போ மனுஷனே வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் குட்டி போடுறான். நாய் வந்து 6 மாதத்துக்கு வந்து 5 குட்டி 20 குட்டி போடுது. அது எப்படி? அது எதனால்?
ஹியூமனா அனிமலா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கட்டாயம் வந்து ஒரு வளர்ந்த நாடு, ஒரு நாகரிக சமூகம் வந்து மனித வளத்தின் மேலே தான் வந்து நம்மளோட கவனம் வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த நாயை அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால், உண்மையான ஒரு ஹியூமன் பீயிங் யாரும் நாயை விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க.
நாங்களாம் கூட நினைக்கிறது என்னென்னா, ஒரு நாய் இருந்தால் ஒரு வீட்டுக்கு சேஃப்டி, ஒரு வெளியே இருந்து ஒரு திருடனோ எவனோ வர முடியாது அப்படின்ட்டு தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் வந்து வெளியே பார்க்கும்போது பார்த்தோம்னா கஷ்டமாக இருக்கும்.
இந்த பெட் இண்டஸ்ட்ரியை கண்ட்ரோல் பண்ணாம இப்ப டாக் ப்ரீடிங் வந்து இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ராட்ல இருந்து இறக்குமதி பண்றதும் வந்து நடந்துட்டு இருக்கு. இதோட ஹிஸ்டரியை நம்ம ட்ரேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா பிரிட்டிஷ் பீரியட்ல தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஆர்டிக்கல் வந்து நான் படித்தேன். அர்ஜித் குண்டு அப்படின்ற ஒரு history of pet dogs and their care in colonial India அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இதுல என்னன்னாக்கா, அந்த காலத்துல இருந்தே வெளியில இருந்து கொண்டு வரப்பட்ட டாக்ஸ் வந்து எப்படின்னாக்கா, அது வந்து ஒரு பேஷண்ட் மாதிரி அதை கேர் பண்றது, அதுக்கு வந்து வேக்சின் கொடுக்கறது எல்லாம். இப்போ மனிதர்களுக்குள்ள எப்படி வந்து பிரிவினா இருந்து வந்து ஒரு பிரிவினரை நம்ம அழுத்தி வாழறோமோ, அதே மாதிரி அந்த நாய்களை வந்து ஏதாவது ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறது, இந்த தெருநாய்க்கள் அப்படின்னாலே டிசீஸ் கேரியர்ஸ் தான் அப்படிங்கிற ஒரு இமேஜ் அப்போத்துல இருந்து அப்படியே உருவாக்கப்பட்டு இப்பவும் DogLovers நிறைய பேர் வீட்டுல ஏன் அந்த தெருநாயை அடாப்ட் பண்ணி வீட்டுல வச்சு வளர்க்கணுன்றது ஏன் தோண மாட்டேங்குது?
எனக்கு 3 பசங்களுக்கு ஒரே நாய் கடிச்சிச்சுமா, 3 பேரையும் கடிச்சிச்சு. அது மாதிரி தெரு நாயினால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த பக்கம் நாங்கள் தெரு ஓரத்தில் இருக்கிறோம், எங்கள் வீடு. நாங்கள் அங்கே இருக்கும்போது பார்த்தோம்னா பசங்கெல்லாம் பயந்துன்னு ஓடும். நாங்கள் போயிட்டு அந்த பசங்களுக்கு நாங்கள் கூடவே பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே இருக்கிற நாயினால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் ஒன்றும் எங்களை பண்ணாது அந்த நாய். நாங்கள் ஒரு கொம்பு ஒன்று எடுத்துக்கின்னு பிள்ளைகளை வந்து நாங்கள் கொண்டு போய் கொஞ்சம் தூரத்தில் விடுவோம். அதனால பயங்கர தொந்தரவாக இருக்குது. தெரு நாயினால தொந்தரவு நிறைய இருக்குது.
ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல இருந்து பார்த்தோம்னாக்கா தினமும் ஃபீட் பண்ணுவோம், ஆனா அது வந்து எங்க அண்ணனை கடிச்சிருச்சு, தெரிஞ்ச டாக்ஸே கடிச்சிருச்சு, இப்படிலாம் சொல்லும் பொழுது மனிதர்களுக்குள்ளேயும் வந்து நிறைய மாற்றங்கள் வர மாதிரி டாக்ஸ் கிட்டயும் உளவியலா மாற்றங்கள் இருக்கலாம். அண்ட் எப்பவுமே அது ஏன் வந்து அந்த தெருநாய்க்கள் தான் வந்து சஃபர் ஆகுறாங்க? ஃபாரின்ல இருந்து இன்னும் கொண்டு வந்து கொண்டு வந்து வந்து வீட்டுல வச்சு அதை வந்து ஒரு அழகுக்கு அடிமையான கூட்டமா வந்து இன்னமுமே நாம ஏன் இருக்கோம்? இதுதான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
இதுதான் வந்து என்னன்னா, நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்தியா மாதிரி ஒரு சொசைட்டியில் ஹியூமன் வேல்யூஸ் உண்மையாகவே அவங்களுக்கு தெரியல. இங்கே வந்து சக மனிதர்களை வந்து நம்ம எப்படி நடத்தணும், எப்படி பார்க்கணும், எப்படி அவங்க கூட பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற ட்ரைனிங்கே இல்லாத ஒரு சொசைட்டியில் இது இந்த ஆட்டிடியூட் வந்து ஆச்சரியத்துக்கு உட்படுத்தலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாருங்களேன், நீங்கள் சொன்ன மாதிரி நிஜமாவே நம்ம ரொம்ப பாசமாக இருக்கோம், ஒரு ஒரு உயிரினம் மேலே வந்து அன்பாக இருக்கோம்னா அது ஜெர்மன் ஷெப்பர்டாக இருக்கணும்னு தான் அவசியம் இல்லை. இல்லைன்னா அந்த ஃபர் வச்ச ஒரு டாகாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கடலூர்லேருந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து அந்த ஷோவில் பேசியிருக்காரு. ஒரு நாய் குறுக்கில் வந்திருக்கு, அந்த நாய் மேலே ஏற்றக்கூடாதுன்னு அவர் நகர்ந்து போயிருக்காரு. ஆனால் குழந்தை ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுது அவர் கண்ணு முன்னாடியே. அதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரோட்டில் நாயெல்லாம் நீங்கள் வந்து விடாதீங்க, அதை வந்து ஷெல்டரில் போடுங்க. இப்போ என் குழந்தை இறந்து போன மாதிரி இன்னொரு குழந்தை இறந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்குற எல்லாருக்குமே மனசு ரொம்ப பதறுது. ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னொரு குழந்தை குறுக்கில் வந்துருச்சு நான் வண்டியில் போகும்போது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஆர்குமெண்ட் தான் வந்து ரொம்ப இன்சென்சிபிளாக இருக்கோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அவங்க சைடில் தப்பாக சரியான்னு பேச அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் நம்ம கம்பேர் பண்ணுறது கூட ஹியூமன் வேல்யூவோட கம்பேர் பண்ணணும் அப்படின்றது.
லாங் டேர்மாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கணும். இப்போ வந்து ஒரு நாள் ரூலிங் வந்துடுச்சு அப்படின்றதுக்காக எல்லா டாகையும் கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல அடைச்சோம் அப்படின்னாக்கா, அதுக்கு பதிலாக அந்த டாகெல்லாம் வந்து கொல்றதுக்கு சமந்தான் அது அப்படிங்கிற பார்வையில் வரக்கூடிய ஆர்குமெண்ட்ஸில் உண்மையும் இருக்குது. இப்போ ப்ளூ கிராஸ் அப்படின்னா நம்ம வந்து உடனே அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து புகலிடம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2024 பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டும் ஆக்டிவிஸ்ட்டும் போய் அங்கே இன்ஸ்பெக்ட் பண்ணும்பொழுது இறந்த மிருகங்களோட உடல்கள் வந்து அங்கே கட்டப்பட்டு அங்கங்கே அப்படி அப்படியே இருக்குது. நோய்வாய்ப்பட்ட மிருகங்கள் எதுக்கும் பிரிவினை இல்லை, அதாவது தனித்தனியாக வைக்கலை, செப்பரேஷன் இல்லை.
செப்பரேஷன் இல்லை.
அப்புறம் வந்து அது சாப்பாடெல்லாம் அழுகி போயிருக்கு, எலி இருக்குது. அவ்வளோ ஒரு மோசமான சூழலில் வந்து ப்ளூ கிராஸ் மாதிரி ஒரு நிறுவனத்தையே வந்து பார்த்ததா மீடியா ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்தது.
நான் கவர்மெண்ட் எவ்வளோ ஃபண்டு இதுக்குன்னு ஒதுக்குறாங்க. இதுக்குன்னு ப்ளூ கிராஸில் போனால் கூட இதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் தர மாட்டானுங்க. நானும் பெட்டு வளர்க்குறேன், நான் வீட்லேயே வச்சுக்கிறேன். அதேமாதிரி சொல்லப்போனால் நானும் 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து வேக்சின் போட போவேன். இப்போ ப்ளூ கிராஸில் போனால் ஃப்ரீ கூட கிடையாது. ஒரு வேக்சினுக்கு வந்து 1000 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுவும் கையில் கூட கலெக்ட் பண்ண மாட்டானுங்க, ஜிபேயில் பண்ண சொல்கிறானுங்க. அதனால் வந்து ஒரு சில பேர் படித்தவங்க வந்து பண்ணுறாங்க, படிக்காதவங்க பெட்டு வளர்க்குறவங்க வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. இப்போ இதுக்குன்னே கவர்மெண்ட் வந்து எவ்வளோ எத்தனையாயிரம் கோடி இதுக்குன்னே வந்து கால்நடைக்குன்னே ஒதுக்கிறாங்க. அந்த அந்த ஒரு ப்ளூ கிராஸில் போனால் ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லை. இது அரசாங்க கவனத்துக்கு வந்து கவனக்குறைவாக இருக்கிறாங்க நம்ம சொல்ல முடியாது. கீழே இருக்கிற அரசாங்கத்தை ஊழியர்கள் வந்து இது செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ப்ளூ கிராஸில் வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் எடுத்து வேலை செய்வாங்க.
குடும்ப கட்டுப்பாடுன்ட்டு அவங்க எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களோ திரும்ப வரக்கூடிய நாய்கள் பெரும்பாலும் உயிரோடவே இருக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. இதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அனஸ்தீஷியா கொடுக்கறதில்ல, அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் வந்து சரியாக இருக்கிறது இல்லை, அங்கே வந்து என்னென்ன மாதிரியான இன்ஃபெக்ஷனுக்கு வந்து அந்த நாய்கள் ஆளாகிறதுன்னு தெரியல. ஸோ இங்கே நல்லா ஹெல்த்தியாக சுற்றிட்டு இருக்கிற நாய்களையும் நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டெர்லைஸ் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப வரும்பொழுது பெரும்பாலும் உயிரோடு இருக்கிறது இல்லைங்கிறாங்க. அண்ட் இன்னொன்று, இப்போ அனிமல் லவ்வர்ஸ்லாம் வந்து இந்த டாகை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து இப்போ ஒரு வில்லத்தன்மையோடு அவங்கள பார்க்குறோம்ல, இதை நான் எப்படி பார்க்குறேன்னாக்கா அவங்கள வந்து ஒரு மீடியேட்டர்ஸாக வந்து அரசாங்கம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டாகை வந்து ட்ராப் பண்ணுறதோ இல்லை அது ஸ்டெர்லைசேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதோ அதை ஒரு ஷெல்டரில் வைக்கிறதோ, இந்த ஃபெசிலிட்டேஷன் ப்ராசஸ்க்கு அவங்களோட கைகோர்த்து நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இப்போ வந்து ஒரே நாளில் எல்லா டாகையும் கொண்டு போய் it will take time. So அதுக்கு இப்போ நம்ம பூட்டான் மாதிரியான ஒரு சின்ன கண்ட்ரியில் 100% ஸ்டெர்லைசேஷன் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஸோ அது வந்து சின்ன கண்ட்ரி அதை பண்ணாங்க அப்படின்னா, பூட்டான் வந்து நம்ம ஒரு ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டா எல்லா ஸ்டேட்ஸும் மனசு வச்சா பண்ணலாம்ல. 2021ல ஆரம்பிச்சு 23ல முடிச்சிட்டாங்க. ஸோ எப்படின்னா எல்லாரோடையும் கைகோர்த்து, ஸோ அந்த தேசம் முழுக்க எல்லா டாகையும் பிடிச்சி ஸ்டெரிலைஸ் பண்ணி 100% அச்சீவ், வேர்ல்டுலேயே வந்து ஃபர்ஸ்ட் கண்ட்ரி அதுதான். ஸோ என்னன்னா ஒரு மாஸ் லெவலில் we all should get into the process.
உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி உலக அளவில் 36% ராபிஸ் நோயால் ஏற்படக்கூடிய மரணங்கள் இந்தியாவில் தான் நிகழ்கின்றன.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, நாயை பிடிச்சின்னு போனால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பிடிச்சின்னு போய் எங்கன்னா விட்டுடுவோம், மாற்றி ஒரு இடத்துல விடுவோன்றாங்க. அதுக்கு ஒரு சரியான ஒரு இதுவே வரல. ஆனால் சரியான ஒரு ஒரு ஏற்பாடே சொல்ல முடியல. அது
நாய் இந்த சுத்த நாயை வந்து ஒன்று வந்து வளர்க்குற நாயாக இருந்தால் அவங்க வீட்டு உள்ள வச்சு வளர்த்தா இது நல்ல விஷயம். இது போல் வந்து இந்த இடத்துல மட்டும் ஒரு 500 நாய் இருக்கும்.
இது வந்து டாக்ஸ்னாலே ஒரு வெறுப்பு தன்மையும் உண்டு பண்ணிடக்கூடாது. டாக் லவர்ஸையும் வந்து வில்லன்களாவே பார்க்கக்கூடிய தன்மையும் இல்லாம அவங்கள எப்படி நம்ம மாத்தி யூஸ் பண்ணலாம். அல்டிமேட்டா டாகா மனுஷங்களா அப்படின்னு பார்த்தா மனுஷங்க தான். அண்ட் இன்னொன்று, இதுல கோபங்கள் வந்து மக்களுக்குள்ளேயே பெருசா அடிச்சுக்கிறோமே தவிர அரசாங்கத்தை வந்து எதிர்த்து நின்று நம்ம வந்து கேள்வி கேட்டு இதெல்லாம் ஏன் பண்ணல, மாஸ் ஸ்டெரிலைசேஷன் சொல்றீங்க, அப்புறம் எப்படி டாக்ஸோட நம்பர்ஸ் வந்து இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இப்போ என்னதான் நடக்குது, அதுக்கு அலாட் பண்ற பணம் என்ன ஆகுது, டாக்ஸ் ரிலேட்டடாக வந்து ப்ராப்பராக ரிசர்ச் நடந்துட்டு இருக்கா, நீங்க சொல்ற எண்ணிக்கை ஒன்றா இருக்கு, டெல்லியிலே பார்த்தா வந்து டாகோட எண்ணிக்கை ஒன்றா இருக்கு, ஆனா நாய் கடி எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட டாகோட எண்ணிக்கைக்கு ஈக்குவலா இருக்கு.
ஈக்குவலா இருக்கு.
அப்போ அந்த ரிசர்ச்சே வந்து தப்பான ஒரு ரிசர்ச்சா? இப்படி பல கேள்விகளை வந்து நமக்கு முன்னெழ வைக்குது.
கண்டிப்பா அரசாங்கம் வந்து இதுக்கான ஒரு பெரிய சயின்டிஃபிக்கான ஒரு அப்ரோச்சில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி எல்லா நாய்களையும் ஒரே ஒரே இடங்களெல்லாம் போடுறதுக்கான இடமும் கிடையாது. அப்படி அவங்க போடுவதற்கான வாய்ப்பு கிடையாது. சில ஒரு ஒரு 10, 15 நாடோட கன்சல்ட் பண்ணி, இல்லை அந்த நாடுகளில் என்ன மாதிரியான ஒரு ப்ராப்பரான சயின்டிஃபிக் மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்து கட்டாயமாக மெஷர்மெண்ட் எடுக்கணும்.
இப்போ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து எங்க இருக்கு, எதை நோக்கி வந்து மனிதர்கள் வந்து அந்த ஆடம்பரத்திலையும் அழகுலையும் கவர்ச்சிலையும் போறாங்களே தவிர, அது ரியல் அஃபெக்ஷனா இருந்தா, அனிமல்கான அஃபெக்ஷனா இருந்தா, நீங்க வந்து வீட்டுல ரோட்ல இருக்கிற நாயக்கா கொண்டு போய் வீட்டுல வளர்க்கணுமே தவிர பெட் இண்டஸ்ட்ரியை இவ்வளோ வளர விட்டுருக்க கூடாது.
இப்போ ஆஸ்திரேலியாலலாம் திடீர்னு கங்காரு அதிகமாயிடுச்சு. அப்புறம் ஒரு எப்போ பாரு எல்லா கங்காரும் ரோட்ல போகிற அளவுக்கு வந்த பிறகு அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஒரு உடல் பாதிக்கப்பட்ட, நோய்வாய்ப்பட்ட இந்த மாதிரி நிறைய கங்காருகளை அவங்க கொலை தான் செஞ்சாங்க. ஸோ ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான மூவ்க்கும் நம்ம போக வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்போ ரேபிஸோ வேற ஏதோ ஒரு ஜுரம் வந்து ஏதோ ஒரு தொற்று வந்த நாயை நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த நாயோடு சேர்த்து சாதாரண நல்ல நாய், ஏன்னா இப்போ நீங்கள் ஷெல்டருக்கு போறீங்கன்னா 100 நாய் உள்ளே போடுறாங்கன்னா 100 நாய் ப்ராப்பராக ஒரு டாக்டர் செக் பண்ணி தான் போடுவாங்களா அப்படின்னு தெரியாது. அப்படியே போட்டாலும் கூட போட்டதுக்கு பிறகு அதுங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். அப்போது ரொம்ப உடல் பாதிக்கப்பட்ட ஏதாவது முடியாத நாய்களை வந்து கொல்றதுக்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதிக்கலாம் ஒன்று. அதே மாதிரி அந்த ஷோவில் பேசின மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இம்போர்ட்டட் டாகை விட்டுட்டு நிஜமாவே நாய் மேலெல்லாம் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, நீங்கள் இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா சாதாரண ஸ்லம்ல இருக்க ஜனங்க, சாதாரண தொழிலாளி வீட்டு பிள்ளைங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் வயசானவங்க, குழந்தைங்க, இப்படி தான் பெருசாக அஃபெக்ட் ஆகுறாங்க. இதோட நம்பர் ரேட்டே இப்படி தான் இருக்குது. அப்போது ஒரு பீப்புள் ஓரளவுக்கு ஒரு middle class, upper middle class குரூப்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக சண்டை போடுறாங்க. கட்டாயம் நாங்கள் நாய்களை ப்ரொடெக்ட் பண்ணோம், அதுங்களை கொண்டு போய் போட்டுறாதீங்கன்னு. எல்லாரும் யார் யாரெல்லாம் முடியுமோ, ஏன்னா நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்கும் இந்த அப்பர் மிடில் கிளாஸ் குரூப்புக்கு. இவங்களுக்கு தான் சொந்த வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க நகரத்துல இருந்தே வேற ஒரு இடத்துக்கு இவங்களெல்லாம் ஷிஃப்டே பண்ணிடுறாங்க. இங்கே மனிதர்களை ஷிஃப்ட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா நாய்களுக்காக இவ்வளோ மக்கள் பேசுறது நினச்சி எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா கூட இருந்தது அந்த இடத்துல. ஆனா இவங்க என்ன பண்ணலான்னா, ஆளுக்கு ஒரு 3-4 நாயை அவங்கவுங்க வீடுகளில் எடுத்து பராமரிக்கலாம். அப்படி பராமரிக்கிறது மூலமா ஒரு 4 நாயை எடுத்து பராமரிக்கிறாங்கன்னா அவங்க அதை வந்து கண்டிப்பா குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாம், ஒழுங்கா அவங்களால ஒரு சாப்பாடு போட முடியும். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, சாப்பாடை வண்டியில வச்சு ரோட்ல இருக்கிற எல்லா நாய்களுக்கும் நாங்க கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அது நிஜமாவே அவங்களுக்கு ஒரு ஹியூமானிட்டி, அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியுது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா இன்னைக்கு வந்து நம்மளோட நிலைமை வந்து நம்ம கையை மீறி போச்சு.
இந்தியாவில் நாய் கடித்த சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. 2024ஆம் ஆண்டு மட்டும் நாட்டில் சுமார் 21.95 லட்சம் நாய் கடித்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 5.19 லட்சம் குழந்தைகள், 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் இதற்கான எண்ணிக்கை 30.43 லட்சம் என பதிவாகியுள்ளது.
அப்போ நாளுக்கு நாள் வந்து இந்த இறப்பு விகிதம் அதிகமாயிட்டே இருக்கு, நாயோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ ரோட்ல இருக்க நாயை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது இன்னும் இதை அதிகரிக்க தான் உதவுமே தவிர குறைக்க உதவாது. அப்போ ஷெல்டருக்கு நீங்க கண்டுபிடிங்க. நிறைய பேர் வந்து ஷெல்டர்ல காசு கொடுங்க, நான் வந்து ஒரு வீடு எடுத்து நான் பண்றேன்னு சொல்லி இந்த ஃபேஸ்புக்லலாம் நிறைய பேர் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நீங்க கொண்டு போய் உங்களோட நீங்கள் ஃபுட்டு கொடுங்க. இப்போ ப்ளூ கிராஸ் நல்லா பண்ணாலும் பண்ணலைனாலும் ப்ளூ கிராஸ்ல ஒரு set of group of dog பூனை எல்லாம் இருக்கு. ஸோ இங்கே ரோட்ல போடுறத நீங்கள் அங்கே நேரடியாக கொண்டு போய் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா, அந்த ஷிட்டு க்ளீன் பண்ணுறதுலேருந்து அதை மானிட்டர் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அங்கே யாரோ ஒரு ஆள் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரோட்டில் வந்து தொடர்ந்து நீங்கள் அந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, அந்த நாய் உங்கள் கூட நன்றியாக இருக்கும், நல்லா வாலாட்டம் எல்லாம் பண்ணும். ஆனால் ஒரு வாங்கி கொடுக்க முடியாத ஒரு ஆள் அந்த ரோடை கிராஸ் பண்ணுறாங்க, ஒரு குழந்தை கிராஸ் பண்ணால் அந்த நாய்க்கு தெரியாது. ஒரு 10 நாய் ஒன்றா அந்த தெருக்குள்ளே வந்து குரூப்பாக அது கடிக்கவே வரலைங்க. அந்த குழந்தைய துரத்திட்டு வந்துன்னா அந்த குழந்தை எவ்வளோ பேனிக் ஆகும். அப்போது இந்த இடத்த நம்ம வந்து கண்டிப்பாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர எமோஷ்னலாக மட்டுமே முடிவு எடுத்துட முடியாது அப்படின்னு எனக்கு தோணுது.
இது வந்து லாங் டேர்ம்ல என்ன அப்படிங்கிறது கவர்மெண்ட், அனிமல் லவ்வர்ஸ் ப்ளஸ் பொதுமக்கள், எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்போ ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா ஒரு 6-7 வருஷத்துல பெரிய அளவுல நாய்களோட தொகையை குறைக்கலாம்.
ம். ம்.
இன்னொன்று மாஸ் லெவல் ஸ்டெரிலைசேஷன் கண்டிப்பா தேவை. ஒரு சாரரை வந்து வில்லர்களாகவும் ஒரு சாரரை வந்து பாவத்துக்குரியவர்களாகவும் நம்ம சித்தரிக்கிறதை விட்டுட்டு சொல்யூஷன் என்னங்கிறத நோக்கி நம்ம வந்து பயணப்படுவோன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி.
ஒரு சயின்டிஃபிக்கான அப்ரோச்சை வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து இந்த இஷ்யூஸில் வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றது. அதே மாதிரி மனிதர்களும் இங்கே பாதுகாக்கப்படணும். ஹியூமன் வெர்சஸ் அனிமல் நல்ல அப்படி ஒரு இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா ஹியூமனால் எல்லாத்தையும் கையாள முடியும். மனித ஆற்றலுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ எல்லாத்தையும் எமோஷ்னலாக மட்டுமே நம்மளால் கையாள வேணாம். ஏன்னா நாயால் சிந்திக்க முடியாது, சிரிக்க முடியாது, எதுவும் யோசிக்க முடியாது. ஆனால் மனிதர்களால் சரியாக செய்யணும்னு முடிவெடுத்தால் எல்லாத்தையும் செய்ய முடியும். அப்படின்ற பட்சத்தில் சயின்டிஃபிக்காக நம்ம வந்து தீர்வை காணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். News Picks India நேயர்களுக்கு இந்த விவாதம் கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில் பயன்படும்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்குன்னு வந்து நாய்கள் எல்லாம் தெருவாக்கக்கூடாது, எல்லா நாய்களும் அது மாதிரி சொல்லக்கூடாது. இப்போ இதுலேயும் தெருவில் இருக்கிற நல்ல நாய்களும் இருக்குது. இப்போ ஒரு வேளை சாப்பாடு போட்டால் நம்மளுக்கு நன்றி விசுவாசமாக நடக்கிற நாய்களும் இருக்குது. அதனால ஒரு நாய் பண்ணுறதுனால எல்லா நாய்களும் அதுக்குன்னு குறை சொல்ல முடியாது.
ஏன்னா நாய்ங்கெல்லாம் இப்போ நிறைய நாய் ஆயிடுச்சு. ஆனால் பயமாக தான் இருக்குது. அந்த பக்கம் போகிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ எல்லாம் ஒரு பொது ஜனங்கள்லாம் பேசின்னு போகிறது இப்போ வெளியே நம்ம போகிறதுக்கே பயமாக இருக்குது. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி தெரு நாய் இந்த எவ்வளோ பேர் கடிக்குது, பயந்து பசங்கள்லாம் பயந்து கீழே விழுந்து ஓடி இருக்குது பசங்க. அதனால் வந்து இன்றைக்கி இதுக்கு எதுனா ஒரு ஸ்டெப் எடுங்கன்ட்டு நாங்கள் கவுன்சிலர்கிட்டலாம் கூட நாங்கள் சொல்லியிருக்கோம். இருந்தால் கூட சொல்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்றாங்க. ஆனால் அது சரியான ஒரு முறையில் அது அவங்க ஏற்பாடு பண்ணல.